யூனுஸை பொறுத்தவரையும் வண்டி ஏறி கிளம்பும்போது என்ன நினச்சிருப்பார்? பங்களாதேஷ்க்கு போகிறோம், பின்னாடி பைடன் டாலராக பம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார், எடுத்து செலவு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது தான் அப்படின்னு நினச்சிருப்பார். ஆனால் பைடனோட எதிர்காலமே கேள்விக்குறியாக தொங்குது, அடுத்த எலெக்ஷனில் ஜெயிக்க மாட்டான்டா டேய் அப்படிங்கிறது ஊர் பூரா தெரியும். யூனுஸ்க்கு தெரியாதான்னு கேட்டால் சத்தியமாக தெரிய வாய்ப்பில்லை. ஏன் அப்படின்னா யூனுஸ் அமெரிக்காவால் வளர்க்கப்பட்ட அறிவாளி, பிறப்பால் அறிவாளி கிடையாது. அதனால வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனால் யூனுஸ் வந்ததுக்கப்புறம் பரவாயில்ல, இம்புட்டு பெரிய நிலப்பரப்பு இருக்குல்ல, அதில் மக்கள் தொகை வேற கூட இருக்குல்ல, மக்கள் தொகை கூட இருக்கு கூட இருக்கு கூட இருக்குன்னே வச்சு கல்லாவை கட்டிடுவோம் அப்படின்னு எதிர்பார்த்தாராட்டுக்கு ரெண்டுக்குமே ஆப்பு. ஒரு பக்கம் பைடன் கிளம்பி போயிட்டாரு, ட்ரம்ப் வந்து யூனுஸை மிதிக்கிறது பங்களாதேஷை மிதிக்கிறது தான் என்னோட ஒரே கொள்கை அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்திலே சொல்லிட்டார். இன்னும் மனுஷன் மிதிக்க ஆரம்பிக்கல, பிரச்சாரத்திலே சொன்னனால ஒட்டு மொத்தமாக பம்பான டாலர்கள் கட் செய்யப்பட்டுச்சு. யூனுஸ்க்கு மட்டும் கிடையாது, உலகம் பூரா அமெரிக்கா பம்ப் பண்ண வீணா போன விஷயங்களை பூரா ட்ரம்ப் கட் பண்ணிட்டார். அதில் ஒரு நல்ல விஷயந்தான். அதில் யூனுஸுக்கும் மிகப்பெரிய அடி. சரி, பயப்பிள்ளைங்க தான் பெரும் கூட்டமாக இருக்காங்களே, ரோட்லேயே நிற்கிறாங்களே, இவனுங்களை வச்சே பொழைச்சிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சி நம்மக்கிட்ட அரிசி வாங்குறது, அரிசியை கடத்தி வித்துடுறது, அப்புறம் கொஞ்சம் நஞ்ச பேங்க்கில் இருந்த காசையும் கொள்ளையடிக்கிற மாதிரி கொள்ளையடிச்சுட்டு போயிடுறது. இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்த யூனுஸ் இவனுங்களை வச்சே நம்ம எல்லாம் சரி பண்ணிடலாம், போன கவர்மெண்ட் வேறு ஐஎம்எஃப்ல நல்ல டீல் போட்டு வச்சிருக்கு, அதில் பெண்டிங் அமௌண்ட்லாம் வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது ஏறக்குறைய தலையில் இடி தான் வந்து விழுந்துச்சு. பெண்டிங் அமௌண்ட்லாம் வந்து விழுகலை. காரணம் ஐஎம்எஃப் ஒன்று புள்ளி மூணு பில்லியன் பணத்தை பிளாக் பண்ணிட்டார்கள். தரமாட்டோம்டா போடா அப்படின்ட்டாங்க. ஐயோ தரமாட்டிங்களா, அதை நம்பி தானே நாங்கள் இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. நம்பி தான் நீ இருக்க, ஆனால் நம்பிக்கையான ஏதாச்சும் விஷயத்தை செஞ்சிருக்கியா அப்படின்னு ஐஎம்எஃப் கேட்குது. காரணம் இதுக்கு முன்னாடி கடந்த அரசாங்கம் வாங்குச்சு அப்படின்னாலும் இப்போ உள்ள இந்த இடைக்கால அரசாங்கம் கருமம், இவனுங்க வைக்கிற பேரை நம்மளும் சொல்லி தொலைய வேண்டியதாக இருக்குது. இடைக்கால அரசாங்கம் ஒழுங்காக செலவு பண்ணல, ஒழுங்காக கணக்கு கொடுக்கல அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை. அதனால உங்களுக்கு பணத்தை கொடுக்கறதும் ஆப்பிரிக்காவில் உள்ள கேங்க கையில் பணத்தை கொடுக்கறது ஒன்று தாண்டா, போய் தொலைங்கடா அப்படின்னு சொல்லி பிளாக் பண்ணிட்டார்கள். தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார்கள். எது ஒன்று புள்ளி மூணு பில்லியன் இப்போ ரிலீஸ் பண்ணணும். தலைவன் போட்டு வச்சிருக்க பிளானு அப்படிங்கிறது ஏறக்குறைய எட்டு பில்லியனுக்கு தலைவன் பிளான் போட்டு வச்சிருக்கான். ஐஎம்எஃப் மட்டும் கிடையாது, Asian development bank, Japan bank அப்படின்னு ஊரில் உள்ள இந்த மாதிரி ஃபண்டு கொடுக்குற பேங்க்குகள்கிட்ட பூரா கட்டையை போட்டு பெரிய லிஸ்ட்டை போட்டு கொடுத்து வச்சுருக்காரு. பழைய கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கு, அதை அப்படியே இவர் கொஞ்சம் ஆட் பண்ணி மெயின்டைன் பண்ணி எட்டு பில்லியன் நம்ம கைக்கு வரும், வச்சு ஜமாளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிருப்பாரு. எட்டு பில்லியனில் இந்த கூட்டாளிகளுக்கெல்லாம் எவ்வளவு கணக்கு கொடுத்தாரு அப்படின்னு தெரியலை. ஆனால் இது பத்தாதுன்னு இப்போதைக்கு ரொம்ப அவசர தேவை. வெளில வந்ததை இன்னும் சரி பண்ணவே முடியல. அதுக்கான பெண்டிங்கே நீங்கள் இன்னும் ஒரு முந்நூறு மில்லியன் தரணும். அதை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் அடிபட்டு வச்சுருக்காரு. எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உருப்படியாக ஒரு வேலை கூட நீங்கள் செய்யலடா, இந்த பணத்தை வச்சு நீங்கள் முன்னேறக்கான வழியே கிடையாது. எப்போ ஷேக் ஹசீனா இருக்கும்போதே நாங்கள் சந்தேகத்தோடு தான் பார்ப்போம். இப்போ கேட்கவே வேணாம். பதிமூணு வருஷங்களில் இல்லாத அளவு ஒரு விலை உயர்வு அப்படிங்கிறது பங்களாதேஷில் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. யூனுஸ் அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. விலை ஏன் கூடி போச்சு? இந்தியா சதி பண்ணிருச்சு. அரிசி ஏன் இல்லை? இந்தியா சதி பண்ணிருச்சு. எங்கடா கஜானால காசு இல்லை? ஐஎம்எஃப் சதி பண்ணிருச்சு அப்படின்ட்டாங்க. ஏன்டா அப்படின்னு கேட்டால், நீ தான் வண்ட ஃபண்டை பிளாக் பண்ணி வச்சிட்டல அப்படின்ட்டுட்டாங்க. ஏடா எங்களையே ஏற்று பேசுவியா அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமையை மாற்றி விட்டாரு. ஒரு டாலர் கூட யூனுஸ் தலைமையிலான அரசாங்கத்துக்கு தரப்போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டார்கள். உடனே யூனுஸ் ஒரு பெரிய படைபலத்தை அமுச்சு விட்டார். எதுக்கு அப்படின்னா, காலில் விழுகிறக்கு. ஐஎம்எஃப் காலில் விழுந்துட்டாங்க. காலில் விழுந்து எப்படியாச்சும் கொடுங்க, கொடுத்தே ஆகுங்க, நீங்கள் கொடுக்காட்டி எங்களால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அட்லீஸ்ட்டு இப்போ பிளாக் பண்ணிட்டீங்க விட்டுருங்க, ஆனால் மொத்தம் அஞ்சு பில்லியன் இப்போ பிளாக் பண்ணாலும் நம்ம பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி முடியும் போது ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிரும், ஒரு வருஷம் கூட ஆயிரும். அப்போ கணிசமாக ஒரு ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் கிட்ட வந்துடும். அதை பூரா கொடுங்க. ஏன் அப்படின்னா, இந்த ஒன்று புள்ளி மூணுல நான் உள்ளூரில் மட்டும் செலவு பண்ண போகிறதில்ல, மற்ற நாடுகளோட கிட்ட வாங்கின கடனுக்கு வட்டியை கட்டணும், சில இதுக்கு அசலை கட்டணும், அவனுங்க பூரா என்னை பிச்சு பிடுங்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு காலில் ஒரு பெரிய பல படைபலத்தை அனுப்பி விழுந்திருக்காரு. என்ன அஞ்சு பேர் கொண்ட ஒரு குழு போயிருக்கும். அந்த அஞ்சு பேர் கொஞ்சம் இந்த பொருளாதார ரீதியாக ஐஎம்எஃப் காலில் ஏற்கனவே விழுந்து விழுந்து பழக்கப்பட்டவனுங்களா இருப்பாங்க, நேக்கு போக்கு தெரிஞ்சு காலில் விழுந்திருப்பாங்க. ஆனால் ஐஎம்எஃப் பொறுத்தவரையும் பரவாயில்ல எந்திரி, நாங்கள் ரெண்டு பேரும் அனுப்பிச்சி விட்றோம் பங்களாதேஷில், அவனுங்க வந்து ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் அலசி ஆராய்ப்பாங்க, அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டார்கள். அதாவது இங்கே வந்து பார்த்து எதெல்லாம் இவனுங்களால சரி பண்ண முடியும், எதெல்லாம் சரி பண்ண முடியாது, இதை பூரா லிஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் உட்காந்து பேசி அதுக்கப்புறம் தான் உனக்கு ஃபண்டே ரிலீஸ் பண்ணுவோம் பாரு அப்படின்னு சொல்லி ஒரே போடா போட்டார்கள். இதை யூனுஸ் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நாடுன்னு ஒன்று இருக்குது, அதில் நாட்டு மக்கள்னு இருக்கார்கள், இவர்களை வச்சே நம்ம பெரிய அளவில் கல்லா கட்டிடுவோம் அப்படின்னு திட்டம் போட்ட யூனுஸுக்கு ஐஎம்எஃப் பெரிய சாட்டடி கொடுத்துருக்கு. ஏற்கனவே இந்தியா தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால இந்தியா ஒத்த ரூபா கொடுக்காது, ஐஎம்எஃப்பும் ஒரு டாலர் கொடுக்காது. அப்போ யூனுஸ் என்ன பண்ணுவார்? நீ என்ன வேணாலும் பண்ணிக்கப்பா, ஆனால் நாட்டை என்கிட்ட எழுதி கொடுத்துட்டு போன அங்கே உள்ள பாகிஸ்தான் கூட்டங்கள் யூனுஸ் கழுத்தில் கத்திய வைக்கிற நாள் அப்படிங்கிறது ரொம்ப தொலைவில் இல்லை. நன்றி, வணக்கம்.